Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் எட்டாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அது வந்து உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்க்கும்போது அது பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபஸ்ட்டு வந்து வர்ற பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ அந்த தசாபுத்தி பலன்கள் உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்க நடக்குதோ அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முக்கியமான ஒரு டிப் என்னென்னா, இப்போது எட்டாம் தேதியிலிருந்து ஒரு பன்னிரெண்டாம் தேதி வரை எல்லோருமே ஒரு மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். காரணம் என்ன காரணம் என்னென்னா ஒரு கிரக சேர்க்கைகள் கொஞ்சம் ஏடாகுடமாக இருக்கிற ஒரு காம்பினேஷன் தான். உதாரணமாக என்னென்னா செவ்வாய் சூரியனுடைய சாரத்தில் போகிற ஒரு காலகட்டங்கள். செவ்வாய் வந்து சூரியனுடைய சாரத்தில் போகும், அதே நேரத்தில் வந்து ராகு சனியோட சாரத்தில் போகிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ஸில் போகும்போது அது கொஞ்சம் வந்து நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் உருவாக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து சூரியனும் பார்த்திங்கன்னா அது ராகுடைய சாரத்தில் போகிற காலகட்டங்கள். ஏன்னா என்றைக்குமே சூரியன், ராகு, செவ்வாய், சனி இந்த காம்பினேஷன்ஸ் வந்ததுனாலே கொஞ்சம் ஏடாகூடமான காம்பினேஷன்ஸ், கொஞ்சம் நிறைய ஃபயர் ஆக்சிடென்ட்ஸு, வன்முறைகள், பிரச்சனைகள்லாம் வந்து வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால எல்லோருமே கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வீட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த ஃபயர் சம்மந்தமான விஷயங்கள், நெருப்பு சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கடல் கடலில் அந்த பரப்பில் இருக்கவங்க, நீர் சம்மந்தமான இடத்துல இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குன்ற சொல்லிட்டு இப்போது வீடியோக்கு போகலாம். வார ராசி ராசி ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டு மூன்று ஸோ ரெண்டு இடங்கள்லையும் இருக்கார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு புதன்கிழமை வரை வந்து ரெண்டாம் இடத்துலையும் அதுக்கப்புறம் மூணாம் இடத்துலையும் பிரயாணிக்கின்ற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஏற்றங்கள், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும், நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வேலையில் வந்து பார்த்திங்கன்னா சில மாற்றங்கள், ஸோ ஒரு சில பேருக்கு இடம் மாற்றங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், அது குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன கலகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்தும். குழந்தைகள் விஷயங்கள் வந்து சின்னதாக ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மூன்றாம் அதிபதி சந்திரன் சிறப்பான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு முயற்சிகள் பெறும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். ஏன்னா வந்து ஒரு வெற்றிகள், நல்ல ஒரு லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா, நெகட்டிவாக எதுவுமே இல்லை. ஸோ அதனால் முயற்சிகளில் ரொம்ப வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கும். நான்காம் அதிபதி சூரியன் இரண்டில் இருக்கும் சொத்துக்களாக நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப விஷயங்கள் தான். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா புதிய சொத்துக்கள் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக தூண்டி விடுறதுக்கான வாய்ப்பு, அதுக்கான வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு கிடைக்குங்க. தாயாருடைய உடல்நிலையில் வந்து நல்ல ஒரு ஏற்றங்கள்லாம் இருக்கும். ஸோ நல்ல கொஞ்சம் தெம்பாக தான் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியான புதன் ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது நல்ல குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன், ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு வேலையில் நிறைய மாற்றங்களையும் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சின்ன சேஞ்ச் ஒரு நிறைய பண்ணுவீங்க. ஸோ வாழ்க்கையிலே வந்து இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாங்கிற நிறைய சிஸ்டமேட்டிக்கான ஒரு ஃபங்க்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ அதெல்லாமே வந்து நல்ல விஷயம் தான். ஏழாம் அதிபதியான செவ்வாய், ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. அது வந்து எங்கனாச்சும் வந்து வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொண்டு அதனால் வந்து சுப நிகழ்ச்சிகளுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தினா கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதி குரு வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது எட்டு பதினொன்றாம் அதிபதி வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது தேவையில்லாத சந்தேகங்கள் சந்தேகங்களாக ஒரு டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்க. ஏன்னா வந்து அது ஒரு எமோஷன்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ எது அந்த எமோஷன்ஸ் ஏறும்போது முதல்ல நம்ம கரெக்டாக இருக்கிறோமான்றதை கண்ட்ரோல் பண்ணிக்கிங்க. ஸோ அங்கே ஏதாச்சும் டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருந்தால் நேராக வந்து தனியாக போய் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருங்க. அதுக்கப்புறம் டெசிஷன் எடுங்க. முடிஞ்சதுன்னா ஒரு தூக்கத்தை போட்டு கூட நீங்கள் அந்த டெசிஷன் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு ஒரு எமோஷன்ஸில் எடுக்கிற எந்த முடிவுமே கரெக்டாக இருக்காது. அதுதான் உண்மையான விஷயம். ஸோ அதை பார்த்துக்கோங்க. நண்பர்கள் விஷயங்களையும் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு நண்பர்கள் வந்து உங்களை வந்து தொடர்பு கொண்டு அதனால் ஒரு சின்ன டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சனி வந்து பத்திலிருந்து அது குருடைய சாரத்தில் புதிய தொழில் வாய்ப்புகள், அயல்நாடு போகணுன்றவங்க வந்து அந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம். அது மட்டும் இல்லாமல் பெரிய கல்வி வெளிநாட்டு போய் படிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்துருக்கவங்களாம் அது நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பட் என்னென்னா சனி வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் டிலேடாக நடக்கும். உங்கள் ஜனகால ஜாதகத்தில் வந்து சனி வக்கரமாக இருந்ததுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ சப்போஸ் உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் வந்து அந்த சனி வக்கரமாக இல்லைன்னா கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துருங்க. பட் ஆனால் நடக்குமானா கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம். பதினொன்றாம் தேதி ராசியிலே இருக்கும்போது நிறைய ஆசைகள், நிறைய ஆசைப்பட்டு அது பண்ணலாம் இது பண்ணலாம்னு சொல்லிட்டு விபரீதமாக கொண்டு போய் விட்டுரும். பேராசையை தவிர்ப்பது நல்லது. கொஞ்சம் ஸ்லோவாக போங்களேன். என்ன வந்து ஒரு ஒரு வருஷத்தில் வர வந்து ரெண்டு வருஷம் கழித்து பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் பொறுமையாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு அர்ஜென்சியில் ஒரு எமோஷன்ஸில் நம்ம வந்து நிறைய சம்பாதிக்கணுங்கிற ஒரு கர்ஜில் அகலக்காலை வச்சு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால அதை வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பன்னிரெண்டில் உள்ள செவ்வாய் ஸோ வந்து சுப காரியத்திற்காக நிறைய செலவுகள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதுக்கான முயற்சிகள் வெற்றியும் கிடைக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நான் இதுவரை வந்து பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். ஸோ இது வந்து ஜென்ரலான பலன்கள் தான். ஸோ இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தசாபுத்தி பலன்களை ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்போது குழந்தைகளோட கல்வி, குழந்தைகளோட விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அது நிலபுலன்கள் வாங்குறதுக்கான யோகங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா வந்து சூரியன் குருவில் போகும்போது அது அந்த காரக ரீதியாக வந்து குழந்தைகள் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பவரில் வந்து ரொம்ப சூப்பராக போகிறதும் நல்ல ஒரு கமாண்டிங்காக இருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லோருமே சந்தோஷப்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதே காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் சூரியன் வந்து இரண்டில் இருக்கும்போது புதிய வண்டி வாகனங்கள் நிலபுலன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்போது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்களை கண்டிப்பாக கொடுத்துருக்குங்க. ஏன்னா சந்திரனை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயங்களெல்லாம் கொடுத்துரும். அது வந்து பார்த்திங்கன்னா அது மேஜராக வந்து பார்த்திங்கன்னா நிறைய முயற்சிகள், அந்த முயற்சிகள் வெற்றி கிடைக்கிறது. ஒரு சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களாக நல்ல பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தாயாருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் அந்த சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ரிஷப லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த கொஞ்சம் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக நிறைய செலவு பண்ணிங்களும் மற்றபடி எல்லாமே அதுக்கான அலைச்சல்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கணும், பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், அதுவும் தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம், குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு பதினொன்றாம் அதிபதி ராசியிலே இருக்கும்போது அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு டென்ஷனை மண்டையில் போட்டுக்கூட ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், இல்லை அகலக்கால் வைக்கிறது. ஒருத்தன் வந்து ஏதாச்சும் கேட்டான்னு சொல்லிட்டு அவனை நம்பி ஏதோ காசை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து சனி வந்து இப்போது வக்கரமாக போனாலும் அது வந்து குருடைய சாரத்தில் போகும்போது நிறைய தொழில் வாய்ப்புகள் வரும். ஸோ ஆனாலும் கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஜனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் இல்லைன்னா கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது பெரிய முயற்சிகள் பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான குழந்தைகளோட விஷயங்கள் நல்ல ஒரு அபிவிருத்தியாகி பெரிய லெவலில் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிது ரிஷப லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த குழந்தைகள் வந்து கொஞ்சம் வந்து அடமண்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீலை கொடுக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஏறுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து நிறைய புக்ஸ் படிக்கணும், ஆன்மீக சுற்றுலா போகணும், கோயில்கள் மேலே வந்து நிறைய பற்றுகள் வரும். ஸோ இதெல்லாம் வந்து நடக்கும். காரணம் கேது சந்திரன் அது ஒரு காம்பினேஷன்ஸ் இருக்கும்போது அந்த அந்த விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீட்டில் வந்து கொஞ்சம் இந்த புதன்கிழமை இருக்குது. அதுக்கப்புறம் மூன்றாம் வீட்டுக்கு போகும்போது என்ன மாதிரி விஷயம், வேலையில் நிறைய மாற்றங்கள். ஸோ வேலையில் நிறைய மாற்றங்கள், ஏதாவது ஒரு பழைய கடன் தான் பழைய கடன்லாம் செட்டில் ஆகிட்டு வேற ஒரு கடன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஸோ கொஞ்சம் உடல் ரீதியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ண கண்டிப்பாக நான் தலைவர் போகிறதுனால சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நவராத்திரி. ஸோ இது வந்து நவராத்திரியில் வந்து நான்கு வாட்டி வருங்க வருஷத்துக்கு. ஸோ இந்த வாட்டி வர நவராத்திரி வந்து ஆஷத நவராத்திரின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஆஷத நவராத்திரிங்கிறது வந்து அந்த அம்மன் வழிபாடு தான். ஸோ நவராத்திரினாலே அம்மன் வழிபாடு தான். ஸோ இதில் வந்து என்னென்னா மற்ற தெய்வங்களை வழிபடுறதை விட இந்த அம்மன் வழிபாடு ஏன் ரொம்ப பிரத்யேகமாக எல்லோரும் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அந்த அம்மன் வழிபாடு வந்து உடனே உங்களுக்கு பலன் தரும். ஸோ அதுதான் இப்போ ஒன்று ஒரு ஈஸ்வரன் நினச்சி நீங்கள் ப்ரேயர் பண்ணாலும் சரி, ஒரு பெருமாளை நினச்சி நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோமே, அப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த பலன்கள் வந்து உடனே கிடைக்காது, கொஞ்சம் லேட் ஆகும். ஓகேங்களா? நம்ம வந்து அந்த தெய்வத்தை நெருங்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகி அதுக்கப்புறம் வரும். பட் இதே வந்து காளி வழிபாடு, இந்த மாதிரி அம்மன் வழிபாடுலாம் வந்து அந்த தாயார் வந்து உடனே வந்து நமக்கு வந்து அந்த பலன்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த ஆஷாத நவராத்திரி மெயினாக வந்து நார்த் இந்தியாவில் சரி, ஈஸ்டில், ஸோ கல்கட்டா ரீஜனில் வந்து உங்களுக்கு நிறைய பேர் வந்து அது செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுலேயும் வந்து பிரத்யேக தெய்வமாக அவங்க வந்து வராகியை வந்து அவங்க வழிபாடு பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து வராகியை தான் எடுக்கணும் இல்லை, பட் அவங்க வந்து வராகியை தான் வந்து மேஜராக வச்சு ஆஷாத நவராத்திரியை வந்து ரொம்ப பெருசாக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது ஒம்பது நாள் விரதம் இருந்து அதை வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப சிறப்புங்க. இதில் வந்து எந்த மாதிரி விரதம் இருக்கலாம்? ஸோ விரதம் இருக்கும்போது மேக்ஸிமம் நான்வெஜ் எடுக்கவே கூடாது. ஸோ நான்வெஜ்ஜை தவிர்த்துருங்க. என்னை பொறுத்தவரை சமைச்ச உணவை சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வந்து நம்ம வெளியில் போய் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோமே, அவங்களோட குணநலங்கள், அவங்க எந்த மாதிரி குக் பண்ணாங்கன்னு தெரியாது. அதே வீட்டில் இருக்கவங்களும் வந்து குக் பண்ணும்போது எந்த மன ரீதியான விஷயங்களில் குக் பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை ஆண்டவனுக்கு படைச்சிட்டு நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு பர்டிகுலர் பீப்புளுக்கு தான் செட் ஆகும், எனக்கே தெரியும். ஏன்னா வந்து முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து இந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் வச்சுட்டு காலை மாலை நல்லா குளிச்சுட்டு அந்த வழிபாடுங்கிறது வந்து அட்லீஸ்ட் காலையில் ஒரு அரை மணி நேரம் வந்து தவம் பண்ணுறது அந்த அம்மன் நினச்சி, இல்லை ஒரு சாண்டிங் மாலை வாங்கி உங்களுக்கு அந்த அம்மன் எந்த அம்மனாக வேணா இருக்கலாம். இப்போது பாலாம்பிகைன்னு வச்சுப்போமே, ஸோ பாலாம்பிகைன்னு ஓம் பாலாம்பிகை ஓம் பாலாம்பிகை, அந்த பாலாம்பிகையை உள்ளே கொண்டு வந்து இந்த பிரார்த்தனை பண்ணுறது, இல்லை வராகினா வராகி, ஏதோ ஒரு அம்மனை வந்து அந்த வழிபாட்டில் டெய்லி காலை நைட், அது ஈவினிங். ஸோ ஈவினிங் செட் ஆகலை, சப்போஸ் நீங்கள் லேட்டாக வந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, வந்துட்டு குளிச்சுட்டு அந்த விளக்கேற்றிட்டு அது பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழை எளியவர்களுக்கு, அதாவது பெண்மணிகளுக்கு புடவை ஒரு ரவிக்க jacket bit, so jacket bit plus வெத்தலை பாக்கு பழத்தோட கொஞ்சம் காசு வச்சு அவங்களுக்கு கொடுங்க. ஸோ இது வந்து ஒரு ஒன்பது நாள் போது ஒரு ஒன்பது புடவை கொடுக்குறதும் ரொம்ப விசேஷம். ஸோ இது வந்து பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக வந்து இந்த வழிபாடு முறை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ நமக்குள்ளே வந்து இருக்கிற சக்தியை நம்ம பார்க்க முடியும். இது வந்து என்னென்னா, கொஞ்சம் அந்த வெளியில் சாப்பிடாம நீங்கள் முடிஞ்ச அளவு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. சப்போஸ் எனக்கு இது செட் ஆகாது, நான் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் என்னால் சாப்பிட முடியாதுங்க, அதெல்லாம் கஷ்டங்க, எனக்கு இப்போ சாப்பிடாவே இருக்க முடியாதுன்னா, காலையில் நைட்டு ஒமிட் பண்ணிவிட்டு மத்தியானம் மட்டும் சாப்பிடுங்க. ஈவினிங் வந்து சும்மா கொஞ்சோண்டு ரெண்டு வேளை பழம் சாப்பிட்டு மத்தியானம் வேணால் சாப்பிட்டுக்குங்க. அது நீங்கள் வீட்டில் இருக்க ஃபுட்டு கூட சாப்பிட்லாம். பட் அந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வேலை பண்ணுங்கள். என்னென்னா, அந்த ஃபுட்டு வச்சுட்டு அந்த அம்மனுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுறதா மனசார நினச்சிங்க. அதுக்குன்னு போய் சாமி படத்துக்கிட்ட போய் வைக்க சொல்ல, அந்த அம்மனை மனசார நினச்சிட்டு இது நெய்வேத்தியம் பண்ணதான் நினச்சிக்கிட்டு சாப்பிடுங்க. ஸோ அது பண்ணி பாருங்களேன். ஸோ பண்ணி பாருங்கள் எவ்வளோ சேஞ்ச் இருக்குது. என்றைக்குமே வழிபாடு வந்து எடுத்த உடனே வந்து அப்படியே பலன் கொடுத்து அப்படியே ஒரு கோடீஸ்வரன் ஆகிக்கணும்னு நம்பாதீங்க. முதல்ல வந்து உங்கள்கிட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ இது வந்து வழி வழியாக இப்போ நாலு நவராத்திரினா நாலு நவராத்திரியும் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு வருஷம் நீங்கள் இது ஃபாலோ பண்ணும்போது அடுத்த நவராத்திரி வரும்போது அப்படியே பண்ண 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சேஞ்ச் ஓவர் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் டூ இயர் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி வந்து பெரிய லெவலில் இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். காரணம், தெய்வத்தை நமக்குள்ளே கொண்டு வர்றது தாங்க பிரார்த்தனை. இதுக்காக வந்து ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ்லாம் யாரும் தேவையில்லை. இதோ இந்த நடுவில் ஒரு சாமியார் பையன் ஏதோ மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணி வச்சுட்டு அவன் போலீஸாக இருந்துட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கா, அப்படியே கிட்டத்தட்ட எத்தனை பேர் இறந்துருக்காங்க.
அங்கே வந்த மக்கள் எந்த மாதிரி மக்களுங்கிறத வந்து நான் பார்க்கும்போது இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா அங்கே மொபைல்ஸ்லாம் கடந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ஆண்ட்ராய்ட் ஃபோனே இல்லைங்க, எல்லாமே பட்டன் ஃபோன். நீங்கள் நல்லா கவனிங்க, பட்டன் ஃபோன்ஸாக இருக்குது. அப்போ அவங்களுடைய அறிவு எவ்வளோ பாவம், ரொம்ப கீழே இருக்க மக்கள் இறந்து போனாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த கூட்டத்தில் எப்படி போகிறதுன்னு கூட தெரியாமல் தப்ப தப்ப தப்பன்னு மாடு மாதிரி ஒருத்தர் மேலே ஒருத்தர் மிதித்து மோதி ரொம்ப கஷ்டம். ஸோ இது வந்து கரெக்டான ஒரு பிளானிங் இல்லாதனால இந்த விபத்து நடந்தது. நமக்கு வந்து இறைவனை வழிபட எந்த ரெப்ரசன்டேட்டிவும் தேவையில்லை, சாமியார் தேவையில்லை. நீங்கள் சாமியை வந்து உங்கள் அம்மாவை பார்க்கலாம், அப்பாவை பார்க்கலாம், தங்கச்சியாக பார்க்கலாம், ஃப்ரெண்டாக பார்க்கலாம். நான்லாம் ஃப்ரெண்டாக பார்ப்பேன், ஓகேங்களா. நான் எங்கள் அம்மா, நான் ஒரு வழிபடுற தெய்வத்தை என்னம்மா என்னம்மா எப்படிம்மா இருக்கிறேன்னு தான் போவேன். அதுக்கு குளிக்கணும்னு அவசியம் கிடையாது, நீ இப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது, எதுவுமே கிடையாது. சும்மா மூஞ்சியை கழுவிட்டு போய் உட்காருங்க போதும், ஓகேங்களா. மனதார தூய்மையோடு உட்காந்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அந்த பிரார்த்தனைக்கு வலிமை அதிகங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள்லாம் பண்ணோன்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம். இந்த மாதிரி ஒரு வழிபாடு ஒரு ஒம்பது நான்கு நீங்கள் பண்ணும்போது பாடியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெஜுவினேட் ஆகி ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டினியூவாக பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த ஆஷாத நவராத்திரி எல்லோருமே செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்களது லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.